Hi friends, welcome to S Moni's Diary. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான தேங்காய் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ஸ்பூன் தயிர், அப்புறம் ஒரு 5 கொத்து கருவேப்பிலை நடு நடுவில் வெட்டிட்டு அப்படியே அந்த காம்போடே போட்டிருக்கேன். நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்சோன்னா ஒரு பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு கல்பாசி போட்டிருக்கேன். போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் அந்த எண்ணெயிலே நல்லா சிக்கன் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம ஒரு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் பெப்பர் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். லேசாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். இப்போ சிக்கன் வந்து 50% குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதோட அரைச்ச தேங்காய் விழுதை இதோட நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் லேசாக தண்ணி ஊற்றி அதை கழுவி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இது தாளிச்சிட்டு இப்போ அடுப்பை ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு ஓப்பன் பண்ணால் 15 மினிட்ஸில் சுவையான தேங்காய் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சுவையான இந்த சிக்கனை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. Thank you friends, bye.